الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் பேரருளால் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை நாம் அடைந்து இன்று பதினொன்றாவது தராவி தொழுகை பரிபூரணமாக நிறைவு பெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா நாம் நோற்ற நோன்பையும் ஓதிய குர்ஆனையும் மற்ற வணக்கங்களையும் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. அதற்கான நன்மைகளை துன்யாவிலும் ஆகிரத்திலும் அல்லாஹ் நிரப்பமாக தந்தருள்வானாக. வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமாக அமல் செய்வதற்குண்டான நசீபையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று சூரத்துர் ராது, சூரத்துல் இப்ராஹிம், சூரத்துல் ஹிஜ்ர் போன்ற சூறாக்கள், கடைசியாக சூரத்துல் நஹல் தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா ஓதும் பாக்கியத்தை தந்தான். சூரத்து நஹல் இன்ஷா அல்லாஹ் நாள் நாளை நிறைவு பெறும். ஆரம்பமாக ஓதிய ஒரு வசனத்திலே அல்லாஹு தாலா அஃபமை யஅலமு அன்னமா உன்சில இலைக்க மிர் ரப்பிக்கல் ஹக்கு கமன் ஹுவ அஅமா, அல்லாஹுவின் புறத்திலிருந்து உண்மையான விஷயம் இதுதான் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு கூட்டம். இது உண்மைதான்ங்கிறத தெரிந்து குருடர்களை போன்று ஏற்றுக்கொள்ளாமல் உள்ள ஒரு கூட்டம். இந்த ரெண்டு பேர்களும் சமமாவாங்களா? ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் அறிவுள்ளவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அறிவில்லாதவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள் பார்வை உள்ளவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் குருடர்களைப் போல அப்படிங்கிறத சொல்கிறான். இப்போ அல்லாஹ் இறக்கி தந்த அந்த உண்மையான விஷயங்களை நம்பியவர்கள் அவர்களுடைய குணங்களில் ஒன்று அல்லாஹ் சொல்கிறான், யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ, யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும், எந்த உறவை தன்னோடு இணைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த உறவுகளோடு அவர்கள் சேர்ந்திருப்பார்கள். அவர்கள் இதுபோன்று சேர்ந்து வாழ்வதற்கான காரணம் என்ன? தன் ரப்பை அவர்கள் பயப்படுகிறார்கள். நாளை கடுமையான விசாரணை வந்துவிடுமோ என்பதையும் அவர்கள் அஞ்சுகிறார்கள். அல்லாஹுவை பயந்து நாளை மறுமையில் விசாரணை வந்துவிடுமோ என்பதை பயந்து உறவுகளோடு அவர்கள் சேர்ந்து வாழ்வார்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அன்பானவர்களே, முஸ்லிம்கள் பேண வேண்டிய உறவுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முஃபஸ்ஸிரீன்கள் நாலு உறவுகளை சொல்றாங்க. முதலாவது வம்சாவளி உறவு, இரத்த உறவுன்னு சொல்றோம்ல, தந்தை, தாய், மகன், மகனுடைய மகன், இதெல்லாம். அதே மாதிரி தம்பி, சகோதரி, இது எல்லாமே இரத்த உறவு, சின்னத்தா. இரண்டாவது இருக்கிறது திருமண மூலமாக வரக்கூடிய உறவுகள், மாமனார் மாமியார், அதாவது கணவனுடைய அத்தா அம்மா, அதே மாதிரி மனைவியுடைய அத்தா அம்மா, அந்த மாதிரி வர்றாங்கல்ல, இவங்கெல்லாம் வம்ச திருமணம் மூலமாக வரக்கூடிய உறவுகள். இது ரெண்டு. மூணாவது இருக்கு ஈமானிய உறவுகள். இப்போ நம்ம எல்லாமே சகோதரர்கள், ஈமான் கொண்டவர்கள் எல்லாருமே சகோதரர்கள் சகோதரிகள், ஆண்களும் சரி பெண்களும் சரி. இது மூணாவது உறவு. நான்காவது உறவு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஆதமுடைய மக்கள் எல்லோருமே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து அவங்க என்னென்ன எவ்வளோ பேர்கள் உருவானார்களோ அவர்கள் எல்லோருமே படைப்பால் நமக்கு வந்து சகோதரர்கள். மாற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் அல்லாஹ்வினுடைய படைப்பு, அவர்களும் நம் சகோதரர்கள் தான். மதத்தால் அவர்கள் வேறுபட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அப்ப இந்த நான்கு உறவுகளை பேணி வாழுவதை குர்ஆன் நமக்கு என்ன செய்யுது, ரொம்ப அதிகமாக வலியுறுத்துகிறது. பொதுவாகவே இந்த உறவு என்பது அது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏன் பாக்கியம்? உதாரணமாக நம்ம மற்ற வணக்கங்கள் செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், ஹஜ்ஜி செய்கிறோம். இது எல்லாமே நாளை மறுமையில் சிறந்த கூலி இருக்குதுன்னு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்கிறாங்க. அதை நம்ம நம்புகிறோம், அந்த அமலை முழுமையாக செய்கிறோம். எல்லாருமே தொழுகிறோம். தொழுகிறதுனால நீங்கள் தொழுதுட்டீங்கன்னா உலக ரீதியில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கா? கிடையாது. நோன்பு நோக்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா? கிடையாது. ஆனால் தொழுகிறதுனால ஏராளமான நன்மைகள் இருக்கிறது, நோன்பு நோக்கிறதுனால நன்மை இருக்கிறது. அதே மாதிரி நம்ம வந்து ஹஜ்ஜி செய்கிறதுனால உங்களுடைய வாழ்நாள் வந்து ரொம்ப நீடித்து தரப்படும் இருக்கா? கிடையாது. எல்லாத்துக்குமே நன்மை இருக்கு, மறுமையில சிறந்த நன்மைகள் இருக்கிறது. அதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும் அல்லாஹ் அந்த நன்மைகள், அந்த கூலி இருக்குத, அது துன்யாவிலேயே நமக்கு தர்றான்.
அந்த அந்த விஷயம் என்ன? மனிதர்கள் விரும்பக்கூடிய, எல்லோருமே விரும்பக்கூடிய இரண்டு விஷயங்களை அந்த அமலை செய்தோம் சொன்னா அல்லாஹ் தர்றான். அது என்னன்னா, அந்த உறவுகளோடு நம்ம சேர்ந்து வாழ்றது. அந்த உறவுகளோடு சேர்ந்து வாழ்றதுனால ஒவ்வொரு மனிதர்களும் விரும்பக்கூடிய ரெண்டு விஷயங்கள். அது முதலாவது என்ன? பொருளாதாரத்தில் பரக்கத்து வேணும், நல்ல வளர்ச்சி வேணும், சுகமான வாழ்க்கை வேணும். இதில் யாராவது கருத்து வேறுபாடு இருக்கா? இதில் எல்லோருமே நம்ம ஒன்றுபட்டு இருப்போம், பொருளாதார வளர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல. இரண்டாவது, அதிக நாள் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஆசை. யாராவது சீக்கிரம் போகணும்னு நம்ம நினைப்போமா? அதிக நாள் வாழ வேண்டுங்கிற ஆசைக்கு தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், முயற்சி செய்கிறோம், எக்ஸசைஸ் செய்கிறோம், அதுக்கான மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றோம், உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் மருத்துவர்கள்ட்ட ஆலோசனை எடுக்கிறோம். இது எல்லாமே எதற்காக? நம்ம வாழணும். எண்பது வயசு வாழ்ந்துட்டு வாழ்ந்தவருக்கு உங்களுக்கு என்ன ஆசை இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், ஒரு பேரன் பேத்தியை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எண்பது வயசு ஆயிடுச்சுங்க, இனிமேல் நம்ம என்ன நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு கவலை நம்ம நம்ம உள்ளத்தில் இருக்குது. பேரன் பேத்தி பிறந்துடும், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பேரன் பேத்திலாம் பிறந்துருச்சிங்களா, இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்ம போகிறதுக்கு தயார்னு சொல்லுவாங்களா? புள்ள பேரன் பேத்தி அது கொஞ்சம் படிக்க வச்சு நம்ம நல்லா கொஞ்சம் பார்த்துட்டோம்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் போச்சுன்னா அந்த பேரன் பேத்தி கொஞ்சம் நல்ல ஒரு கட்டி கொடுத்து அதுக்கு ஒரு ஏதாவது பிள்ளைகளை நம்ம பார்த்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குமே. இப்படியே அடுத்து அடுத்து ஒரு காரணங்களை தேடுவாங்க, வாழணும். இது எல்லோருமே ஆசைப்படக்கூடிய ஒன்று. ஆனால் அல்லாஹு தாலா அந்த பொருளாதார பறக்க பறக்கத்தும் அதிக நாள் வாழ வேண்டுங்கிற நம்ம ஆசைப்படுறோமே, இந்த இரண்டையுமே அல்லாஹ் எதில் வச்சிருக்கிறான்னு சொன்னா உறவுகளோடு சேர்ந்து வாழணும். எந்த உறவு? வம்சாவளி உறவு, திருமணம் மூலமாக ஏற்பட்ட உறவு, அதே மாதிரி ஈமானிய உறவு, ஒட்டுமொத்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பெறப்பட்ட சமுதாயம். இந்த எல்லா உறவுகளோடு பேணி அன்போடு பாசத்தோடு நம்ம வாழுகிற போது அல்லாஹ் என்ன கொடுக்கறான்னு சொன்னா ரிஸ்கில் பரக்கத்தை தர்றான். மன் அஹப்ப ஐ யப்சுத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்சா லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. அல்லாஹ் என்ன சொல்றான்? அந்த மாதிரி உறவுகளோடு நீங்க சேர்ந்து வாழ்ந்தா ரிஸ்கில் உங்களுக்கு பரக்கத்து, ரிஸ்கில் உங்களுக்கு பரக்கத்து, உங்க ஆயுள்ல நீங்க நீண்ட காலம் உலகத்துல வாழலாம். ஆனா நம்ம நீண்ட காலம் வாழணும்னு ஆசைப்படுறோம், ரிசுக்கில் பரக்கத்து வேணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதற்கான சரியான வழிகளில் நம்ம பயணிக்கிறது இல்லை. முல்லா நஸ்ருத்தீன் ஒரு ஒரு கதை ஒன்று எழுதுறாங்க, நான் அடிக்கடி சொல்றது உண்டு. ஒரு இடத்துல நின்று அவர் இதை இந்த வெளிச்சத்தில் அப்படியே தேடிக்கிட்டே இருந்தாராம்.
அப்போ ஒருத்தன் வந்தான், என்ன முல்லாவே என்ன தேடுறீங்க? இல்லை இல்லை என்னுடைய வீட்டு சாவி தொலைஞ்சு போச்சு, நான் அதை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அவனும் சேர்ந்து உதவி செய்ய தேடினான். இன்னொருத்தன் வந்தான், என்ன தேடுறீங்க? இல்லை முல்லாவுடைய வீட்டு சாவி தொலைஞ்சு போச்சு, அதை தேடிக்கிட்டு இருக்கிறாருன்னு அவனும் சேர்ந்து தேடினான். இப்படியே அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து தேடிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஏழாவது ஒருத்தன் வந்தான், அவன் கொஞ்சம் அறிவாளி. என்ன என்ன தேடுறீங்க அப்படின்னு கேட்டான். இல்லை முல்லாவுடைய சாவி காணா போச்சு, அதை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவன் கேட்டான், சாவி எங்கே தொலைஞ்சு போச்சுன்னு கேட்டான். சாவியை வீட்டில் தொலைஞ்சு போச்சு, வீட்டில் தொலைஞ்ச சாவியை வந்து இங்கே வந்து தேடுறியே என்னான்னு கேட்டான். இல்லை அங்கே வெளிச்சம் இல்லை, இங்கே தான் வெளிச்சமாக இருக்குது. என்ன சொன்னா? அங்கே வெளிச்சம் இல்லை, இங்கே வெளிச்சமாக இருக்குது, அதனால நான் இங்கே வந்து தேடுறேன்னா. அதே மாதிரி தான் இன்னைக்கு நீண்ட காலம் வாழணுங்கிற ஆசை இருக்குது, பொருளாதாரத்தில் நல்லா செழிப்பாக இருக்கணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் தேடுற வழி தவறாக இருக்குது. வேறு வேறு வழிகளில் நின்று கொண்டு நீண்ட காலம் வாழணும் நம்ம ஆசைப்படுறதுனால தான் அதிகமான மரணங்கள், கடந்த காலத்தில் கேள்விப்படாத நோய்கள், கடந்த காலத்தை விட அதிகமான உழைப்பு, வருமானம் ரொம்ப குறைவு. முதல்ல மாதிரி இல்லைங்க, எவ்வளவோ நம்மளும் கடந்த காலத்தை விட பல மடங்கு நம்ம உழைக்கிறோம், பரக்கத்து போயிடுச்சு. அல்லாஹ் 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 பராத் இரவுல துவா செய்கிறோம், லைலத்துல் கத்ருல துவா செய்கிறோம், ஒன்றும் ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியல, எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒழுங்காக தான் நம்ம தொழுகிறோம், எல்லாம் சரியாக தான் நம்ம செய்கிறோம். நம்ம செய்த துவாவுடைய பிரதிபலிப்பை அதனுடைய பலனை கண்ணால் நம்ம கண்டிருக்கோமா? முன்னோர்கள் கண்டிருக்காங்க. துவா செய்து முடித்தவுடன் அதனுடைய பலனை கண்டார்கள், சதகாவை கொடுத்தவுடன் பலனை கண்டார்கள். இன்னைக்கு எல்லாம் செய்கிறோம், அதனுடைய பலனை நம்மளால பார்க்க முடியல. அதற்கான காரணம் என்ன? அன்பானவர்களே, சிந்திக்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். நான் சொன்ன அந்த கதையின் மூலமாக விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் அவனை நம் அவனை நம்பியவர்கள் சிறந்த வழியில் அவர்கள் வாழ வேண்டும், நீண்ட காலம் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிறந்த வழிகளை, யாரும் சொல்லித்தராத வழிகளை அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுல நம்ம போறதுக்கு மனசு இல்லை. நம்ம வேற வேற வழிகளில் நம்ம சத்துள்ள பொருளை சாப்பிட்றோம், நல்ல எக்ஸசைஸ் செய்கிறோம், அதனால நம்ம வந்து நம்ம நீண்ட காலம் இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு. நம்மள்ட்ட தொழில் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, நம்ம அப்படியே வளர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு. இப்படியே நம்ம நினைச்சு நினைச்சு என்ன ஆகுதுன்னா நம்ம ஏமாந்து போயிடுறோம். ஆனா அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிகளில் நின்று நம்ம எதிர்த்த நம்ம வாழ்ந்தோம்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த எல்லாமே நமக்கு லேசான முறையில் கிடைக்கும். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி பி அமலின் யுத்ஹிலுனி அல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு நாங்க போகணும், நரகத்தை விட்டு நாங்க பாதுகாக்கப்படணும், ஒரு அமலை எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்க.
சொர்க்கத்துக்கு நாங்கள் போகணும், நரகத்தை விட்டு நாங்கள் பாதுகாப்பாகணும், ஒரு அமலை சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீங்க, ஐந்து நேரம் தொழுவுங்க, ஜக்காத்து கொடுங்க, உறவுகளோடு சேர்ந்து வாழுங்க. என்ன சொன்னாங்க? நம்ம உறவுகளோடு சேர்ந்து வாழ்றதை ரொம்ப லேசா நினைக்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் ஈமானோடு அதை சேர்த்து சொன்னார்கள். மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யாரு அல்லாஹுவை கொண்டும் மறுமையை கொண்டும் ஈமான் கொள்வார்களோ ஃபல்யசில் ரஹிமஹு, உறவுகளோடு அவர்கள் சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆக அன்பானவர்களே, உறவுகளோடு சேர்ந்து வாழ்றது நம்மளுடைய இரத்த உறவு, திருமண உறவு, அதே போன்று ஈமானிய உறவு, மற்ற தோழர்கள், மற்ற மதத்தை சார்ந்த மனிதர்கள் அவர்களுடைய உறவு, இதை சரியான முறையில் நாம் மேற்கொள்கிற போது அதனால் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் துன்யாவிலும் சரி ஆகிரத்திலும் சரி ஏராளமாக இருக்கிறது. ஒன்றை விளங்கணும், இந்த உறவுகளோடு சேர்ந்து வாழ்றதுங்கிறது ரசூலுல்லாஹ் வந்த பிறகு இல்லை, அறியாமை காலத்தில் அவர்கள் அவ்வளவு ஐயாமை ஜாஹிலியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலத்திலும் கூட ஒரு சிறந்த குணமாக இதை அவர்கள் கை கையில் எடுத்து வந்தார்கள், அதை பின்பற்றி வந்தார்கள், உறவுகளோடு சேர்ந்து வாழ்றத. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல ஹிரா குகையில போய் இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு வஹி வந்துச்சு. வஹி யார் கொண்டு வந்தா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. முன்ன பின்ன பார்த்ததில்லை. முத முதல்ல ஜிப்ரீலுடைய அசல் தோற்றத்தில் பார்க்குறாங்க. ஏழ்நூறு ரெக்கைகள், ஒரு ரெக்கையை விரிச்சாங்கன்னு சொன்னா துனியாவுனுடைய ஃபுல்லாக மூடிரும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ரெக்கை. அப்போ அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை திடீர்னு பார்த்தா மனிதனுக்கு பயம் வருமா வராதா? அந்த பயத்தோடு ஹதீஜா அம்மையார் அவங்கள்ட்ட வந்தாங்க. அப்படியே நல்லா குடு, அப்படியே உடம்பெல்லாம் என்ன செய்யுது, ஆட்டுது. அப்போ இந்த மாதிரி சொன்னாங்க, திடீர்னு நான் இந்த மாதிரி பார்த்தேன் அப்படிங்கிற செய்தி சொன்னோன்னா எனக்கு ஏதோ ஒன்று பட்டு ஏற்பட்ட மாதிரி தெரியுது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஹதீஜா அம்மா சொன்னதை புகாரி ஷரீஃபில் வந்து அந்த வார்த்தை இடம்பெற்றிருக்கு. வல்லா கல் வல்லாஹி லா யுஹ்ஸி கல்லாஹு அபதா, ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். ஏன் தெரியுமா? இன்னக ல தசிலுர் ரஹீம், நீங்க உறவுகளோடு சேர்ந்து வாழுகிறீர்கள், உறவுகளோடு சேர்ந்து வாழுகிறீர்கள். வ தஹ்மிலுல் கல்ல, அடுத்தவர்களுக்கு ஏற்படும் சிரமங்களை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள். வ துக்ரியுல் லைஃப, விருந்தாளிகளுக்கு விருந்துபசாரம் செய்கிறீர்கள். வ தக்ஸிபுல் மஅதூம், உழைப்ப உழைக்க முடியாதவர்களுக்கு நீங்க உழைச்சு என்ன செய்றீங்க, கொடுக்குறீங்க. இந்த மாதிரி சிறந்த குணங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு சிரமம் வருமா? என்ன சொல்ல வர்றாங்க? உறவுகளோடு சேர்ந்து வாழும் பொழுது எந்த ஆபத்தும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்போ? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆரம்ப அந்த காலத்திலேயே.
அப்போ அதற்கு முன்பாகவே அந்த மக்களிடம் இது சிறந்த குணமாக கருதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அப்பேற்பட்ட அந்த சிறந்த குணம் இன்று படிப்படியாக நம்மளிடம் அளிக்கப்பட்டு இன்று கூட பிறந்தவர்களுக்கு கூட நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தெரியல. நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட யார் என்ன செய்யறதில்லை, நம்ம பிள்ளைகளுக்கு தெரியறதில்லை. நம்ம அக்கா தங்கச்சி யாருங்கிறது கூட பிள்ளைகளுக்கு நம்ம சொல்றதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தஅல்லமூ மின் அன்சாபிக்கும், உறவுகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. தஅல்லமூ மின் அன்சாபிக்கும் மா தஸிலூன பிஹி அர்ஹாமக்கும், நீங்க சொல்லி கொடுத்தாதான் அந்த பிள்ளைங்க சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு வழியாக இருக்கும். இது எங்க அத்தா கூட பிறந்தவங்க, எங்க அம்மா கூட பிறந்தவங்க அப்படின்னு அவங்க சொல்லி நாளைக்கு அவங்களோட சேர்ந்து வாழ்வதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். நீங்க தான் அது சொல்றதே இல்லையே. வசதி உள்ளவர்கள் வசதி உள்ளவர்களோடு தொடர்புல இருக்கிறாங்க, வசதி இல்லாத அண்ணன் தம்பிகளை பத்தி பேசுறதே இல்லை. அவர் என்ன செய்யறாரு அது நமக்கு தெரியாது. வசதி உள்ளவர்கள் வசதி உள்ள அண்ணன் வசதி உள்ள தங்கச்சியை கவனித்துக் கொள்கிறார். வசதி உள்ள தங்கச்சி வசதி உள்ள அண்ணனோடு தொடர்புல இருக்கு. வசதி இல்லாதவங்கள்ட்ட எந்த தொடர்பும் இல்லை. அதை பற்றி என்னன்னு கேட்டால் கூட தெரியறதும் இல்லை. இந்த அளவுக்கு நிறைய உறவு முறைகள் வந்து ரொம்ப ஒரு தாழ்ந்த நிலைக்கு அது தள்ளப்பட்டு இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். உறவுங்கிறது சாதாரணமானதல்ல. அல்லாஹ் படைப்புகளை படைத்த உடனே இந்த உறவு அல்லாட்ட முறையிட்டுச்சான். யா அல்லாஹ், நீ என்ன படைச்சிட்ட, ஆனால் இவனுங்க என்ன பாடா படுத்துவானுங்க, கூட பிறந்த உறவு தான், சலாம் கூட சொல்ல மாட்டானுங்க, எப்படி இருக்குன்னு கூட கேட்க மாட்டானுங்க, நான் எவ்வளோ சிரமப்படுவேன், அப்போ அந்த மாதிரி நிலைமையில நான் என்ன செய்யறதுன்னு சொல்லி இந்த உறவு அல்லாட்ட முறையிட்டுச்சான். என்ன சொல்லிச்சான்? நீ இந்த உறவை நீ படைச்சிட்ட, அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படிங்கிற உறவெல்லாம் நீ படைச்சி அனுப்புற, ஆனால் நான் படுற கஷ்டம் இருக்கு அந்த சமுதாயத்திட்ட, படாத பாடு நான் படணும், என்னை மதிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னானா, நீ கவலைப்படாத, நீ இந்த மாதிரி முறையிட்டதுனால இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா, உன்னை யாரு சேர்ந்து வாழ்வார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து வாழ்வேன், உன்னை யாரு கைவிட்டுருவாங்களோ அவர்களை நானும் கைவிட்டுருவேன், நீ பொருந்திக்கிறியா அப்படின்னு கேட்டானா அல்லாஹ். யார்கிட்ட கேட்டானா? உறவுகிட்ட கேட்டானா. எந்த உறவுட்ட? நம்ம அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு. அந்த உறவுட்ட அல்லாஹ் கேட்டான், உன்னோடு சேர்ந்தவர்களோடு நான் சேர்ந்து கொள்வேன், உன்னை கைவிட்டவங்களோட நான் கைவிட்டுருவேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு, இப்படியே நீ செய்யின்னு சொல்லிச்சான். அப்போ அல்லாஹ்வுடைய நெருக்கம், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா உறவுகளோடு நம்ம சேர்ந்து வாழணும். குர்ஆனிலே அல்லாஹு தாலா சில பேர்களை சபிச்சிருக்கான். அல்லாஹ் சபிச்சவர்கள் வெற்றி அடைய முடியுமா? ஷைத்தானை அல்லாஹ் சபிச்சான், அவன் நாசமா போனான். ஃபிரௌனை அல்லாஹ் சபிச்சான், அவனும் நாசமாக போனான். யூதர்களை அல்லாஹ் சபிச்சான், அவர்களும் நாசமாக போனார்கள். நாலாவது அல்லாஹ் யாரை சபிச்சிருக்கான்னா உறவுகளை முறித்தவர்களை அல்லாஹ் சபிச்சிருக்கான்.
இன்னைக்கு அது ஒரு குற்றமாவே நமக்கு தெரியறதில்லை, ஒரு பாவமாவே நமக்கு தெரியறதில்லை. அவன் நம்ம கிட்டேயே வரக்கூடாது, அவன் முகத்தையே நான் பார்க்கக்கூடாது, அவன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான், அவன் அப்படி செய்துட்டான் இப்படி செய்துட்டான்னு நம்ம தைரியமாக அப்படியே பிரிஞ்சிருக்கோம். எவ்வளோ நாளைக்கு நம்ம இப்படி இருக்க போகிறோம்? எவ்வளோ நாளைக்கு நம்ம இருக்க போகிறோம்? எத்தனை பேர்கள் அந்த மாதிரி இருந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க? அல்லாஹ் சொல்றான், ஹஸ்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு தாலா அன்ஹா, அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவங்களுடைய மக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, பரிசுத்தமான பெண்மணி. முனாஃபிகீன்கள் இட்டு கட்டிட்டானுங்க. என்ன இட்டு கட்டினானுங்க? ஜினா செய்துட்டாங்க, விபச்சாரம் செய்துட்டாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி மக்களுக்கு மத்தியில் பரவிடுச்சு. அறியாத சில முஸ்லீம்கள், அப்பாயிகள்னு சொல்லுவோம்ல, அவங்களும் அதில் சேர்ந்துட்டாங்க. ஒரு மூணு நாலு பேர். அதில் மிஸ்தா அப்படிங்கிற ஒரு சஹாபியும் இந்த தவறான செய்திகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மிஸ்தா யாருன்னு சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உறவு, இவருடைய செலவினங்கள் எல்லாமே அபூபக்கர் தான் பார்த்துக்கிறாங்க. அவர்கிட்டயே எல்லா உதவிகளையும் பெற்றுக்கொண்டு அவருடைய மகளுக்கே அவ பெயரை ஏற்படுத்தின அவர் தாங்குவாரா? அபூபக்கர் சொன்னாங்க, இனிமேல் ஒருபோதும் இவனுக்கு எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன், இவ்வளோ மோசமான வேலையில் அவன் ஈடுபட்டான், கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்கணும். அபூபக்கரே, உங்களை போல ஆள் இந்த மாதிரி சொல்லலாமா? உங்களை போல ஆட்கள்லாம் இந்த மாதிரி சொல்லலாமா? நீங்கள் மன்னிச்சிருங்க. நீ மன்னி நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை நான் மன்னிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அப்போ அவங்க செய்கிற தப்பையா நீங்கள் மன்னிக்கிறது இல்லை? அல்லாஹ் என்ன கேட்குறான்? நீங்கள் செய்கிற தப்பையெல்லாம் நான் மன்னிக்கணும், உங்களுக்கு சொர்க்கத்தை தரணும்னு ஆசைப்படுறீங்க. உங்க கூட வாழக்கூடியவர்கள் உங்களுக்கு தப்பு செய்யும் பொழுது அதை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில நியாயம்? அதனால் அபூபக்கரே, அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. அவர் அவர் அவங்க சொன்னதை நீங்கள் கண்டுக்காதீங்க, அவங்கள மன்னிச்சிருங்க, அல்லாஹ் உங்களை ம அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா வசனத்தை இறக்கியதாக நம்ம பார்க்கிறோம். ஆக அன்பானவர்களே, உறவு முறை என்பது அவ்வளவு முக்கியமானது. இன்னைக்கு எந்த அளவுக்கு அது ஆயிடுச்சுன்னு சொன்னால், நம்ம வந்து சமுதாய மத் மத்தியில் வந்து அந்த சூழ்நிலைகளை பார்க்கறதுனால நான் சொல்கிறேன். திருமணமான உடனே தன்னுடைய சொந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்த பெண்மணியை கஷ்டப்படுத்துறது, அத்தா அம்மா கூட பிறந்தவங்களுடைய சொல்ல கேட்டு அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு வந்த பெண்மணியை போட்டு என்ன செய்யறது, அந்த குடும்பத்தை போட்டு கஷ்டப்படுத்துறது, இது ஒரு நிலை. இன்னொன்றுக்கு திருமணத்திற்கு பிறகு வந்த மனைவியுடைய சொல்ல கேட்டுக்கிட்டு அத்தா அம்மாவை கஷ்டப்படுத்துறது. ஒன்று இருக்குது, அத்தா அம்மா சொல்ல கேட்டு பெண் வீட்டார்களை சிரமப்படுத்துறது. இன்னொன்று இருக்குது, வந்த மனைவி பெண் வீட்டார்களுடைய சொல்ல கேட்டு அத்தா அம்மா உறவினர்களை வந்து உதறி விடுறது. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அதே மாதிரி ஒரு கணவர் நல்ல உழைக்கிற காலத்தில் அவங்க கூட சந்தோஷமா இருந்து வயது முதிர்ந்த காலத்தில் துரத்தி விட்டுறது. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சமுதாயத்தில் அப்படி இருக்கிறாங்க. கை சேதப்பட வேண்டிய விஷயம். உழைக்க வேண்டிய நேரத்தை அவங்க நல்லா உழைச்சி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ அவங்களால முடியலைன்ன உடனே அம்மாவை வந்து மக கூப்பிட்டுக்கிறாங்க. அத்தாவை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவர் அப்படியே திரியிறார். நமக்கு தெரிஞ்சு அவர் நல்லா உழைத்தவர். அப்போ அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் அழுகு அழுகிறார் அப்படியே. எவ்வளோ பெரிய ஆபத்தான விஷயம். இந்த சாபமெல்லாம் யாரை வந்து நிற்கும், அது யாரை வந்து தொடும் அது. இப்படி ஒரு நிலை இருக்கிறது. பிள்ளைகள் பெற்றோர்களை பிரிச்சிடுறது. பிள்ளைகள் தான் அந்த பெற்றோர்களை பாதுகாக்கணும். அந்த உறவுகளை சேர்த்து வச்சு கடைசி வரையிலும் எவ்வளோ பெரிய பாக்கியங்கள் அதில் இருக்குது. பிள்ளைங்க வந்து அத்தாவை வந்து அவர் நம்ம சொல்லுதான் கேட்க மாட்டாரா, அப்படி தான் திரிவார் அப்படின்னு அம்மாவை கூட வச்சுக்கிறது. அல்லது ரெண்டு பேருமே என்ன செய்யுது பார்க்காம அப்படியே விட்டுறது. இது இதை விட ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம் என்னன்னா, அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்கள ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா இவங்க எந்த ஒரு சிரமங்கள் கஷ்டங்கள் இல்லாததுனால இவரும் எதை பற்றியும் நினைக்கிறது இல்லை, அவரும் எதை பற்றி நினைக்கிறது இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாளைக்கு மேலே நீங்கள் என்ன செய்யாதீங்க, பேசாம இருக்காதீங்கன்னாங்க. அதுக்கு மேலே நீங்கள் இருந்தீங்கன்னா ஈமானுக்கு ஆபத்துன்னாங்க. உங்க தம்பி எப்படிங்க இருக்காரு, அதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாத அப்படின்னு அவர் சொல்றாரு. அண்ணன் எப்படி இருக்கிறாரு இவர்கிட்ட கேட்டால் அதை பற்றி எனக்கு தெரியாதேங்கிறாரு. அல்லாஹ் அப்படியே நம்மளை வாழ வச்சிருக்கிறான். சேர்ந்து வாழ்வதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். சேர்ந்து வாழுகிற போது பொருளாதாரத்திலே பரக்கத்து ஏற்படுகிறது. சேர்ந்து வாழுகிற போது, உறவுகளோடு சேர்ந்து வாழுகிற போது நம்மளுடைய ஆயுள் பர கூடிக்கொண்டிருக்கிறது. அதனால் அன்பானவர்களே, நீண்ட காலம் வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? பொருளாதார வசதியோடு வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? உறவுகளை ஆதரிங்க. ஜக்காத்தினுடைய பொருளை கூட பிறந்தவங்க கஷ்டப்படுறாங்க, கஷ் அப்படி சங்கடப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யுங்க முதல்ல. அது ரெண்டு நன்மை. சொந்தத்தை அரவணைத்ததற்கு ஒரு நன்மை, ஜக்காத்து கொடுத்ததற்கு ஒரு நன்மை. எங்கெங்கேயோ நாட்டுக்கு நம்ம ஜக்காத்துடைய பொருளை கொடுக்குறோம். கூட பிறந்த அண்ணன் தம்பி ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க, அவங்களுடைய மருத்துவ வழிக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்கள நீங்கள் பாருங்க. அல்லாஹு தாலா ரெண்டு நன்மையை தருவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆக இந்த மாதிரியான விஷயங்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கிற போது தான் நாம் நினைக்கிற மாதிரி நம்மளுடைய வெற்றியை நோக்கி நாம் செல்வோமே ஒழிய, அதை தவிர்த்து விட்டு அதை முல்லா நசுருத்தீன் மாதிரி அதை எங்கே தொலைச்சோமோ அதை அந்த இடத்துல பார்க்காம வெளிச்சம் உள்ள இடத்துல நம்ம போய் நின்று தேடினோம்னா வாழும் காலமெல்லாம் நமக்கு அது கிடைக்காது. என்னங்க ஆச்சு, திடீர்னு அவர் இறந்து போயிட்டாருங்க, நல்லா தானங்க இருந்தார்.
என்னங்க ஆச்சு, அவர் வியாபாரம் எல்லாம் முடங்கி போச்சு. நல்லது, நல்ல சுறுசுறுப்பான ஆளுங்க, நல்ல திறமையான ஆளுங்க அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? காரணம் என்ன? அந்த காரணம் ஒவ்வொருவர்கள்ட்டையும் இருக்கிறது. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. இதெல்லாம் வாழ்க்கையில் லேசான முறைகள். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம திட்டிட்டாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், நல்லா இருக்கிறீங்கப்பா, நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்சா உதவி செய்யுங்க, சேர்ந்து வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்க. சேர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹு தாலா ஏராளமான பாக்கியங்களை தருகிறான். பிரிந்து நம்ம வாழ்ந்துட்டோம்னு சொன்னால் நஷ்டப்படுறது மட்டுமல்ல, காலம் முழுவதும் அது சிரமம்தான். நம்ம வாழ்க்கையில் இத்தனை இந்த ரமலானு, லைலத்துல் கதிர், பராத்து, எத்தனை பராத்து வந்தாலும் சரி, எத்தனை லைலத்துல் கதிர் வந்தாலும் சரி, நம்ம வணக்கங்களை கொண்டு எந்த பலனும் அடைய முடியாது. லைலத்துல் கதிர் பராத்துடைய இரவுல எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். குடும்ப உறவுகளை முறித்தவர்கள், மது அருந்தியவர்கள், இந்த ரெண்டு பேர்களுக்கும் மன்னிப்பே கிடையாதுன்னாங்க. லைலத்துல் கதிருடைய இரவுல எல்லாத்துக்கும் மன்னிப்பு இருக்குது, உறவுகளை முறிச்சவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது. அதே மாதிரி மது அருந்தக்கூடிய மனிதனுக்கும் மன்னிப்பு கிடையாது, முத்மீனுல் ஹம்ரு. அதனால் நம்ம வந்து ஜக்காத்து நம்ம கொடுத்துட்டோம், நோன்பு வச்சுட்டோம், நம்ம முப்பது நாளும் தராவி தொழுதுட்டோம், குர்ஆனை முழுமையாக கேட்டோம், ஒரு பலனும் இல்லை, ஏமாந்து தான் போவோம். அதனால் அறிவுடையவர்களாக நம்ம இருக்கணும்னு சொன்னால், அல்லாஹ்ட்ட வெற்றி அடையணும்னா அல்லாஹ் ரசூல் நமக்கு நேரான வழிகளை எது நமக்கு சரியோ அதை சரியான முறையில் காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த வழியில் நாம் பயணித்தால் நாம் நினைப்பதை நாம் நினைப்பதை விட சிறப்பானதை அல்லாஹ் நமக்கு தருவான். வல்ல ரஹ்மான் அது போன்ற பாக்கியங்களை நமக்கு தந்தருள்வானாக. நமது ஆயுளில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. கொடிய நோய்கள், ஆபத்துகள், பலா முசீபத்துகள், திடீர் மரணங்கள், மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்மளுடைய சந்ததிகள், மனைவி மக்கள் எல்லோரையும் காத்தருள்வானாக. எந்த விஷயத்தை நாம் சொன்னோமோ அதன்படி எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஹலாலான நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவு செய்து தருவானாக. நமக்கு தெரிந்தவர்கள் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்களோ, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூரணமான ஷிஃபாவை கொடுத்தருள்வானாக. யாரெல்லாம் நம்மிலே கடனாளிகளாக இருக்கிறார்களோ அல்லாஹ் அந்த கடனை நிறைவேற்றுவதற்குண்டான பாக்கியங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தருள்வானாக. இந்த ரமதானை போன்று இன்னும் பல ரமதானை அடைந்து அதில் லைலத்துல் கத்ர் என்ற உன்னதமான இரவை அடையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நம்மளுடைய ஹலாலான நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவு செய்து தருவானாக. வ ஆஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل يا ربي على النبي محمد وعلى آله وصحابه أجمعين والحمد لله. صلى الله عليه وسلم.